ஹாய் வீவர்ஸ், இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்திகை தீபம் சீரியல் ரசிகர்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட்டுங்க. கார்த்தி வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்லிடுறாராம். அவருக்கு முன்னாடியே வந்து சந்திரகலா என்ன பண்ண போகிறாங்க, இல்லை வந்து ரேவதியை தடுத்து நிறுத்தி கார்த்தியோட வாயிலே வந்து எல்லா உண்மையும் சொல்ல வைக்க போகிறாங்களா, இல்லை சாமுண்டீஸ்வரி மூலமாக வந்து எல்லா உண்மையும் தெரிய போதான்னு சொல்லி பரபரப்பான கதைக்களம் தீபாவளி எபிசோட சேர்ந்து வந்திருக்குங்க. நடக்க போகிறது என்ன என்பதை பற்றி பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்திக் வந்து சந்திரகலாவை வந்து இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணுறாங்க. ஆனால் சந்திரகலா என்ன தான் சொன்னாலும் கேட்குற மாதிரி கிடையாது. திருப்பி திருப்பி அதே தான் பண்ண போகிறாங்க சந்திரகலா. அது மட்டும் இல்லாமல் வந்து சாமுண்டீஸ்வரி வந்து ஜெயிலேருந்து வந்து கூட்டிகிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் வந்து நவீனா துர்காவை ரெண்டு பேர்த்தையும் வந்து காப்பாற்றிடுறாங்க. நம்ம கார்த்தி காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம அவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து சமாதானப்படுத்தி வந்து இது மாதிரி வந்து எந்த பிரச்சனையும் நடக்காமல் பார்த்துக்குங்க, யார் என்ன சொன்னாலும் வந்து இதை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் நேராக வந்து துர்கா வந்து எங்கே வராங்கன்னா சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா நான் இது மாதிரி நான் வந்து ரொம்ப தப்பு பண்ணிட்டேம்மா, உங்களை வந்து நான் வந்து எதுவுமே புரிஞ்சுக்காமல் இது மாதிரி பண்ணிட்டேம்மா, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து காணான்னு சொல்லி உங்கள் மேலே வந்து நான் வண்ணமாக பழி சொல்லிட்டேம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, நீ யார் என்கிட்ட மன்னிப்பு கேட்க, இந்த வீட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு நீ எதுக்கு வந்த அப்படிம்மா, என்னை மன்னிச்சிருமான்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி அம்மா காலில் வந்து துர்கா விழுகிறாங்க. துர்கா விழுந்ததை பார்த்தோமே வந்து இல்லை நீ வந்து விழுக வேண்டாம், நீ யாருன்னு எனக்கு தெரியாது, இப்போ வந்து நீ எதுக்கு வந்த, நீ போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்னது ரொம்பவே கோவப்படுறாங்க. ரொம்பவே வந்து சாமுண்டீஸ்வரி கோவப்பட்டு வந்து பேசுகிறாங்க. கோவப்பட்டு பேசுறதை பார்த்துமே வந்து ஈஸ்வரி விட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ ஏன் வந்து திருப்பி திருப்பி வந்து இப்படி பண்ணிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி துர்காவை வந்து சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இப்போ துர்கா வந்து என்னை மன்னிச்சிருங்கம்மா, ஏம்மா இப்படிலாம் பேசுகிறீங்க, என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து துர்கா வந்து மன்னிக்கவே இல்லை சாமுண்டீஸ்வரி. அப்புறம் திருப்பி நவீனும் துர்கா வந்து அங்கேயே போயிடுறாங்க. ஆனால் ரேவதி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அம்மா இப்படி பண்ணுறீங்க, அவள் தான் வந்து பண்ண தப்பாக வந்து திருந்தி வந்துட்டாலம்மா, அவளை மன்னிக்காமலம்மா, ஏம்மா இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் எனக்கு தெரியும் ரேவதி, நீ எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் வந்து ஒரு வழியாக வந்து பிரச்சனை முடிஞ்சிரு. பார்த்தா மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஆஃபீஸர், அதாவது வந்து சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்தியை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து ஒரு ஆஃபீஸரை வந்து பார்த்துருப்பாங்க. அந்த ஆஃபீஸர் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களோட மாப்பிள்ளையோட வந்து ஆதார் கார்டு வேணும், அந்த ஆதார் கார்டை வச்சு தான் அவங்கள பற்றி வந்து டீட்டெயில்ஸும் கண்டுபிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் வந்து சாமுண்டீஸ்வரி என்ன சொல்கிறாங்கன்னா, சரி மாப்பிள்ளைகிட்ட எப்படியாவது வந்து ஆதார் கார்டு வாங்கணும், கண்டிப்பாக வந்து ராஜசேதுபதியோட பேரை நான் வந்து என் மாப்பிள்ளை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க மனசுக்குள்ள. அப்புறம் வந்து இது மாதிரி வந்து வேலை பார்க்குறவங்களுக்குலாம் வந்து சேலரி தரணும், இனிமேல் வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து எடுத்துக்கலான் இருக்கேன், அதனால் உங்களோட ஆதார் கார்டு தாங்க மாப்பிள்ளைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி கார்த்தி வந்து, ஆனால் கார்த்திக்கு தெரிஞ்சிருச்சு அத்தை வந்து ஏதோ பண்ணுறாங்கன்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி என்ன சொல்கிறாங்கன்னா, கொடுங்க மாப்பிள்ளைன்னு சொல்லும்போது சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து கார்த்தி வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. அந்த ஃபோட்டோ எடுத்து வந்து அனுப்பிடுறாங்க. அனுப்புனதுக்கப்புறம் வந்து இது மாதிரி வந்து மாப்பிள்ளையோட ஆதார் கார்டு அனுப்பிட்டேன் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி அந்த ஆஃபீஸரும் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தியை பற்றின எல்லா உண்மையும் அவங்க வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனால் வந்து சாமுண்டீஸ்வரி யோசிக்கிறாங்க, கண்டிப்பாக ராஜசேதுபதியோட பேர் நான் மட்டும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இன்னும் என்ன நடக்கும்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்.